ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஈவினிங். இது என்ன ஃப்ளார்னு பார்த்தீங்கன்னா ஜினியா ஃப்ளார் தாங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஜினியா ஃப்ளார் வந்து நம்மக்கிட்ட சீட்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி சீட்ஸ் வச்சுருக்கோம். அதே மாதிரி சீட்ஸையும் நம்ம விதைச்சிருக்கோம். நல்லா வளர்ந்தது அப்படின்னா பிளான்ட்டாகவே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால் சீட்ஸும் நான் போட்டு முளைக்க வச்சுருக்கேங்க. உங்கள் யாருக்காவது ஜினியா ஃப்ளவர்ஸோட பிளான்ட் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் இல்லை அப்படின்னா நான் ஷேர் பண்ணி விடுறேன். நிறைய பேர் சீட்ஸ் வாங்கியிருக்கீங்க, அது வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிக் எடுத்து அனுப்பி விட்டுருக்கீங்க. அதை வந்து நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸாக நான் வந்து எடுத்து போடுறேன். சீட்ஸ் வாங்கினவங்க எல்லாம் வளர்ந்தது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட சீட்ஸ் வாங்கினவங்க வளரல அப்படின்னாலும் நீங்கள் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்மக்கிட்ட ஏதாவது சீட்ஸ் வாங்கும்போது அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு பேட்ச் போட்டு விடலாம் அப்படின்னு ஒரு சின்ன கருத்து தான். ஏன்னா நீங்கள் நம்மக்கிட்ட பைசா கொடுத்து வாங்குறீங்க, அது 10 ரூபாயாக இருந்தாலும் 20 ரூபாயாக இருந்தாலும் அது உங்களோட உழைப்பில் வந்த அமௌண்ட்டு. அதை நான் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய தாட்டாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் எதாவது வாங்குனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதில் ஷேர் பண்ணி நான் விடுறேன். Thank you. உங்களுக்கு இப்போதைக்கு அந்த நாட்டு வல்லாரை, அதுக்கப்புறமேல் கேசவர்த்தினி, இன்னொன்று என்ன பூனை மீசை செடி, டம்பை செடி, இதெல்லாமே எனக்கு கொஞ்சம் அவைலபிள்ஸ் இருக்குங்க. வேணுங்கிறவங்க எனக்கு இந்த பிளான்ட் வேணும் சிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். அதே போல் நான் கமெண்ட்டும் உங்களுக்கு நான் திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு வேணும் வேணாங்கிறத நீங்கள் நம்மக்கிட்ட சொல்லி தெரிவிச்சுக்கலாம். Tiles cleaner, washing powder, room freshener, அதே மாதிரி இந்த கற்பூரம், சாம்பிராண்டி, சூடம், ஊதுபத்தி, அது மாதிரி இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குங்க. ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாலும் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு தேவையானதை நான் சொல்கிறேன். சோப் பேஸு, ரெட் ஒயினு, அப்புறமேல் goat milk, glycerin soap base, அதுவும் நம்மக்கிட்ட இருக்குங்க. வேணுங்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். என்னடா திடீர்னு இதில் இறங்கிட்டீங்க அப்படின்னு பார்க்காதீங்க, இதுவும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். Thank you.